மிளகா வேணுமா? நாளைக்கு இதில் ஆச்சனூர்லேயே வாங்கிட்டு வந்துடுறோம்.
வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கரையான்களை எப்படி நான் என்னுடைய பண்ணைக்கு எடுத்து போகிறேன் அப்படிங்கிறதான் காமிக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நண்பர்களும் வந்து அவங்களுடைய அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த கரையான்களை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு வராங்க. என்னுடைய பண்ணையில் வந்து கடந்த 5 வருஷமாக நான் எப்படி கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். என்னுடைய கோழி குஞ்சு வளர்ப்புக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இந்த கரையான்கள் மட்டும்தாங்க. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல வருடங்கள் இந்த கரையான்கள் கொடுத்துட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா கரையான்களை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டாப்பிக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிருங்க. அதனால் வந்து நம்ம கரையான் எப்படி கோழி குஞ்சுகளுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன், எந்த முறையில் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கரையானை வந்து நான் 2 முறையாக வந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து பானையில் சருகுகள் போட்டு கொடுக்குறது, சாணத்தை அள்ளி போட்டு அதுலேருந்து கரையான்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய முறைகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 முறையை வந்து குறிப்பாக பயன்படுத்திட்டு இருக்கேங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புத்துலேருந்து கரையானை வந்து வெட்டி கொடுக்குறது. நேராகவே கரையான்கள் எங்கே அதிகமாக இருக்குதோ பார்த்தீங்கன்னா புத்தில் தான் அது வந்து அதோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்குது. ஸோ அங்கே போய் நான் வந்து கரையான்களை எடுத்து கொடுக்குறது. அடுத்தது இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஏன்னா இரவு நேரத்தில் வந்து கரையான்கள் மேய்ச்சலுக்கு வரும்போது அந்த நேரத்தில் வந்து கரையான்களை நம்ம எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி 2 முறையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முறையை வந்து நான் கரையான் புத்தில் வந்து எப்படி வெட்டி எடுக்கிறேன் அப்படிங்கிறதான் காமிக்க போகிறேன். இது வந்து எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. தயவு செஞ்சு இதை வந்து யாரும் அதிகமாக பயன்படுத்த வேணாம். ஸோ கிராமப்புறங்களில் வந்து இந்த கரையான்களை பற்றின நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த எந்த புத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் பயப்படக்கூட ஒரு விஷயம். ஏன்னா ஒரு புத்தில் வந்து பாம்பு இருக்கும், இந்த நண்டுவாக்குழி இருக்கும், அந்த மாதிரி சில பயங்கள் வருங்க. ஸோ ஆனால் அந்த புத்துக்களை பார்த்தாவே இந்த புத்தில் இது இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு, இந்த வேட்டைகளுக்கு போகிறவங்களுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புத்துக்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அதில் வந்து எந்த புத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ எனக்கு வந்து தொடர்ந்து 5 வருஷமாகவே நான் இதை எடுத்து கொடுக்குறதால எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரிலங்க. இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய புத்துக்கள் இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் வந்து இந்த புத்துக்களில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்குங்க. அதாவது ஒரு புத்து வந்து உயிரோடு இருக்குது அப்படின்னா அதில் வந்து கரையான்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அப்போ உயிரோடு இருக்க அந்த புத்து அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு புத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஹோல்ஸே இருக்காதுங்க. ஓட்டையே இல்லாமல் முழுமையாக வந்து அடைச்சிருக்குங்க. நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலுமே முழுமையாக வந்து அடைச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் வந்து எந்த விஷச்சந்துக்களும் இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ அது வந்து உயிருள்ள ஒரு புத்தாக நாங்கள் குறிப்பிடுறோம்.
இந்த மாதிரி புத்துக்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த விஷச்சந்துக்களும் இருக்காதுங்க. ஆனாலும் நீங்கள் முயற்சி பண்ண வேணாம். நான் பண்ணுற முறைகளை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து இப்போ கரையான்கள் வந்து போன அந்த தடம்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் இதுக்குள்ளெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கரையான்கள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த புத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து மழை மற்றும் பனிக்காலத்தில் தாங்க தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த கரையான்களை எடுக்க முடியும். ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து கரையான்கள் எல்லாமே வந்து மேல் பகுதியிலே இருக்கும். ஸோ இந்த பனிக்காலம் முடிஞ்சு சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கீழே போயிருங்க. ஒரு கரையான் கூட நீங்கள் எடுக்கவே முடியாதுங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் அந்த இரண்டாவது முறை சொன்ன பார்த்தீங்களா, அந்த இரவு நேரத்தில் எப்படி கரையான்கள் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து அந்த முறையை பயன்படுத்திப்பாங்க. ஸோ இந்த சீசனில் இதை பயன்படுத்திப்பாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கரையானை நான் வந்து ஒரு புத்தில் எடுக்கிறேன்னா அதுலேருந்து முழுவதும் எல்லா கரையான்களையும் நான் எடுத்துட மாட்டேங்க. பாதி கரையானை எடுத்துகிட்டு பாதி கரையானை விட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ விட்டுட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது அடுத்த இனப்பெருக்கத்துக்கு ரெடி ஆகிடுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு புத்தில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை எடுக்கலாங்க. இந்த தடவை மழை சீசன் தொடர்ந்து இருந்ததால் கிட்டத்தட்ட 3 முறை எடுக்க முடிஞ்சிச்சுங்க. ஸோ அந்தளவு அதோட இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புத்தை செலக்ட் பண்ணுறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லா புத்துக்கள்லையும் கரையான்கள் இருக்காது. அந்த ஓட்டை விழுந்து போய் நிறைய காத்தோட்டம் இருக்கிற புத்துகளில் கண்டிப்பாக வந்து பாம்பு, நண்டுவாக்குழி அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நம்ம புத்தை செலக்ட் பண்ணுறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மோல்டிங்காக மூடி எந்த ஹோல்ஸும் இல்லாமல் ஒரு புத்து இருக்குன்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் வந்து எடுத்து பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா குஞ்சுகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கரையான்கள் எல்லாமே. ரொம்ப அதாவது பார்த்திங்கன்னா பெரிய கரையான்கள் வந்து குஞ்சுகளோட தொண்டை பகுதியை பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கரையான்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு போய் தாங்க குஞ்சுகளுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரேன். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து பாதி கரையானை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாதி கரையானை எடுத்துகிட்டு மீதி உள்ள இந்த இடத்த வந்து அந்த ஓடை வச்சு அப்படி மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. மூடி வச்சுட்டு போனோன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து இந்த சுற்றி இருக்க ஹோல்ஸ் எல்லாம் அந்த கரையானே வந்து அடைச்சி அது மறுபடியும் அது தன்னோட வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிருங்க. இந்த முறையை தாங்க நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்களுடைய புரிதலுக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பார்க்கணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ நான் எப்படி எடுத்து போகிறேன்னு, ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்ட ஒரு கேள்விங்க, உங்களால் எப்படி கரையான்கள் தொடர்ந்து கொடுக்க முடியுது அப்படிங்கிறதால. அதாவது பார்த்தீங்கன்னா பாதி கரையான் எடுத்துகிட்டு பாதி கரையான் விட்டுட்டு வர்றதால மறுபடியும் அதோட இனப்பெருக்கத்தை அதை ஆரம்பிச்சிடுதுங்க. அதனால் வந்து இயற்கைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இயற்கையை வந்து நான் முழுமையாக என்னுடைய கிராம பகுதியில் நான் பயன்படுத்திட்டு வரேங்க. ஏன்னா டெய்லியுமே நான் அந்த கரையான்கள் வந்து எடுத்துகிட்டு வரதால அந்த கரையான்களை எடுத்து போட்டதுமே நான் என்னுடைய கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ரத்தத்திட்டுகளோட காணப்படுங்க. ஸோ கொஞ்சம் இது வந்து எனக்கு பழகி போன ஒரு விஷயங்க. ஏன்னா டெய்லியுமே அந்த கரையான் கடி வாங்கி வாங்கி பழகி போச்சுங்க. ஸோ தயவு செஞ்சு யாரும் இதை வந்து உங்களால் முடியும்னா பயன்படுத்திக்கோங்க, இல்லைனா கண்டிப்பாக இதை வந்து எல்லாரும் பயன்படுத்த வேணாங்க. அதையும் நான் குறிப்பிடுறேன் இதில். இப்போ வந்து நம்ம இரண்டாவது முறை பார்க்க போகிறோங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த கரையான்கள் எல்லாமே வந்து மேய்ச்சலுக்கு வெளியில் வருங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கரையானை எடுத்து கோழி குஞ்சுகளுக்கு பயன்படுத்துறது தாங்க. பொதுவாக இந்த கரையான்கள் பார்த்திங்கன்னா வந்து இரவு நேரம் ஆரம்பிக்கும் போதே இது வந்து வெளியில் வர ஆரம்பிக்குதுங்க. ஸோ ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கரையான்கள் வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரையான்கள் வந்து ரொம்ப பெரிய சைஸ் வருங்க. பெரிய சைஸ் கரையான்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு செட் ஆகாதுங்க, அது பெரிய கோழிகளுக்கு செட் ஆகும். ஸோ அதை நம்ம எடுத்து வந்து அதை ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் அந்த பெரிய கரையான்கள் நமக்கு தேவைப்படாதுங்க. ஸோ இந்த சின்ன கரையான்கள் பார்த்திங்கன்னா அதுதான் நம்ம வந்து கோழிகளுக்கு பயன்படுத்த போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கரையான்கள் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அது மேய்ச்சலில் இருக்கும்போது சரி ஒரு விதமான சத்தத்தை வந்து ஏற்படுத்திட்டு தாங்க அது வந்து மேய்ச்சலில் இருக்கும். ஸோ அதை வச்சு கூட நம்ம அதிகமாக அதை வந்து கரையான்கள் இருக்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த பொதுவாக இந்த கரையான்கள் பார்த்திங்கன்னா வந்து அது வெளியில் வர்றதுக்குன்னு ஒரு வழியை வந்து வச்சுருக்குங்க. அந்த வழியை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து மண் முட்டு மாதிரி ஏற்படுத்தி வச்சுருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது திருப்பி வருவதற்கான ஒரு அடையாளமாக அதை வந்து பயன்படுத்துதுங்க. ஏன்னா கரையான்களுக்கு கண்கள் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குங்க. ஸோ அந்த மண் முட்டை வந்து அது ஒரு அடையாளமாக வச்சு அது உள்ளே போயிட்டு வர்றதுக்கு பயன்படுத்திக்குதுங்க. இன்னொரு அழகான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மழை வரப்போகிறது இந்த கரையான்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது மேய்ச்சலுக்கு வராதுங்க. இது போல் மேய்ச்சலுக்கு வரக்கூடிய கரையான்கள் வந்து டெய்லி வருமா, ரெகுலராக வருமானா கண்டிப்பாக வருதுங்க. ஆனால் வெவ்வேறு இடங்களில் வருதுங்க. ஸோ இது வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சணல் மக்கி போன சருகுகள் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு ஈவினிங் நேரத்தில் வந்து தண்ணி தெளித்து விடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கரையான்கள் உற்பத்தியாக அதுக்கு தேவையான தீனி நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம இடத்துல வந்து கரையான்கள் வெளியில் மேய்ச்சலுக்கு வருங்க. அப்போ நம்ம வந்து கோழிகளுக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். கரையான்கள் பார்த்திங்கன்னா ஒரு வழியிலேருந்து தாங்க வெளியில் வரும். ஸோ முதல்ல வந்து இந்த கரையான்கள் மேய்ச்சல் இருக்கும்போது அந்த வழியை ஃபஸ்ட்டு நம்ம அடைக்கணுங்க. அது அடைச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கரையான்களுக்கு வந்து வழி தெரியாமல் தடுமாறும் போது நம்ம அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கரையான்கள் வந்து மேய்ச்சல் இருக்குங்க. இது அப்படியே நம்ம வந்து ஒரு விளக்காமரை வச்சு அள்ளிக்கிறாங்க. அள்ளி விட்டு வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாயில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து கரையான்கள் கண்ணுக்கு தெரியலனாலும் இந்த ஈரத்துக்கு கீழே வந்து அது பார்த்திங்கன்னா அது தன்னை சுற்றி ஒரு ஈரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்குங்க அந்த மண்ணை வச்சு. ஸோ இதை எடுத்துகிட்டு பார்த்தா கூட நிறைய கரையான்கள் நீங்கள் பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கரையான்கள் ஓடுது பாருங்கள். ஸோ இதை கூட நம்ம டக்குன்னு வந்து அள்ளிடணுங்க. அப்படியே குப்பையோடு சேர்த்து அள்ளிடுங்க.
இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெளிச்சம் பட்டதுமே பாருங்கள், அது உள்ளே ஓட ஆரம்பிக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சருகு இது எல்லாத்தையுமே வந்து தீவனமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குதுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கரையான் மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். நைட்டில் அந்த சருகு இதெல்லாம் கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கரையான்கள் வந்து மேய்ச்சல் இருக்குங்க. ஸோ இரவு நேரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, ஏன்னா பூச்சிப்பட்டு இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் கரையான்கள் எடுக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க இது. எவ்வளோ கரையான்கள் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கட்டை தாங்க. ஒரு மரக்கட்டையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரையான்கள் இருக்குது பாருங்கள் ஒரு மரக்கட்டையில். ஸோ இந்த மரக்கட்டையோடு நம்ம வந்து உள்ளே போட்டலாங்க. இந்த மாதிரி மரக்கட்டைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய கரையான்கள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து ஒரு 50 குஞ்சுகளுக்கு தேவையான கரையான்கள் வந்து எடுத்தாச்சுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாயில் வந்து இதை எடுத்து வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டுக்குள்ளேயே வந்து இந்த கரையான்கள்லாம் இருந்துச்சுன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இறந்துருங்க. ஸோ இறந்து போன கரையான்கள் வந்து குஞ்சுகளுக்கு கொடுக்கறது பாதுகாப்பு கிடையாதுங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காஞ்சி போன சருகுகள் எல்லாத்தையும் நான் போட்டுடுறேங்க. போட்டுட்டு பக்கத்தில் ஏதாவது மரக்கட்டைகள் இல்லை ஏதாவது குச்சி, காஞ்சி போன குச்சி அந்த மாதிரி எது இருந்தாலுமே நீங்கள் மக்கி போன ஒரு பொருளை வந்து உள்ளே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இந்த முறையில் வந்து நம்ம சருகுகளை போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுருங்க. இந்த கரையான்கள் வந்து இரவு முழுவதும் உயிரோடு இருக்கணுங்க. உயிரோடு இருந்தால் தான் காலையில் வந்து நம்ம குஞ்சுகளுக்கு கொடுக்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் தண்ணி தெளித்து சருகுகளை போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சதால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு முழுவதும் அந்த சருகு வந்து அந்த கரையான்களுக்கு வந்து உணவாக கிடச்சிட்ருக்குங்க. அதனால் கரையான் வந்து அந்த பக்கெட் விட்டு வெளியிலையும் வராதுங்க. உள்ளேயே வந்து சேஃபாக பாதுகாப்பாக இருக்கும்போது காலையில் வந்து கரையான்கள் நம்ம குஞ்சுகளுக்கு வந்து தாராளமாக எடுத்து கொடுத்துர்லாங்க. ஸோ இதுதாங்க நாம் பயன்படுத்துகிற ரொம்ப எளிமையான ஒரு மெத்தேடு. கடைசியில் பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருங்க. மூடி ஏதாவது ஒரு ஓரமான ஒரு இடத்துல வச்சு விட்ருங்க. எதுவும் பாதிப்பு இல்லாத இடமா பார்த்து வச்சு விட்டுங்க. திருப்பி காலையில் வந்து நம்ம குஞ்சுகளுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இது ஓரளவுக்கு எல்லாருக்குமே சாத்தியமான ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணணும், அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து கரையான் வந்து இரவு நேரத்தில் நம்ம எடுத்துட முடியும். பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கரையான்கள் அதிகமாக கிடைக்காத நேரத்தில் இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் இருக்க கரையான்களை இரவு நம்ம எடுத்து வச்சுட்டு காலையில் பயன்படுத்தும் போது குஞ்சுகளுக்கு வந்து ரொம்ப சத்துள்ள ஒரு உணவை நம்மளால் கொடுக்க முடியுங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களால் பயன்படுத்த முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.